வணக்கம் நண்பர்களே, welcome to SS SAmaiyal TV. வாங்க மக்களே, சுவையில் மறந்து போவீங்க. அது மாதிரி ஒரு டிஷ்ஷு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். மஷ்ரூம் கிரேவி, அதாவது காளான் கறி. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சோறுக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 3 முந்திரி, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலையை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 4 கரண்டி மல்லாட்டெண்ணெய் ஊற்றிக்கலாம், அதாவது கடலை எண்ணெய். நீங்கள் ஃபுல்லாக கூட நெய் சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா கடலை எண்ணெயில் செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் 200 கிராம் காளான் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். நல்லா இப்படி ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. காளான்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்து காளான் நல்லாவே வெந்துடும். காளான் இப்படி நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறம் அதே எண்ணெயில் தாராளமாக கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து, ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன்னு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்ச பூண்டு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்து அதை அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏற்கனவே அரைச்சி வச்ச கொத்தமல்லி முந்திரியை சேர்த்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நல்லா கலந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்ச காளானை சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் வெந்தயக்கீரையை எடுத்து கையால் கசக்கி அப்படியே தூவி விட்டுக்கலாம். நான் பட்டர் சேர்த்துக்கிட்டேன், உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலையை தூவி ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், காளான் கறி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.